அதிரப்பள்ளியில் நெற்றியில் காயத்துடன் சுற்றித் திரிந்த காட்டு யானைக்கு சிகிச்சைக்கு பின் நலமுடன் இருப்பதாக திருச்சூர் வனத்துறையினர் தகவல். வால்பாறை அருகே உள்ள சாலக்குடி அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி செல்லும் சாலைகளில் கடந்த இரண்டு மாதமாக வனத்தை விட்டு வெளியேறிய காட்டு யானை ஒன்று நெற்றியில் காயத்துடன் சுற்றித் திரிந்ததை பார்த்த வனத்துறை ஊழியர்கள் உடனடியாக டிஎஃப்ஓ லட்சுமி அவர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் அப்பகுதிக்கு விரைந்து சென்ற டிஎஃப்ஓ யானைக்கு சிகிச்சை அளிக்க முடிவு செய்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெற்றிலைப்பாறை எண்ணெய் பண்ணை தோட்டத்திற்கு வனத்துறையின் தலைமையில் கால்நடை மருத்துவர் டாக்டர் அருண் ஜக்காரியா தலைமையிலான கால்நடை மருத்துவ குழுவினர் காயமடைந்த யானைக்கு இரண்டு மணி நேரம் சிகிச்சை அளித்த பின் வனப்பகுதிக்குள் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து யானையை இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணித்து வந்தனர். தற்பொழுது நலமுடன் இருப்பதாகவும் மற்ற யானையுடன் சேர்ந்து இருப்பதாகவும் திருச்சூர் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் திருச்சூர் ஃபைசல்.
ഞാനാ ആ തുരുത്തിലേക്ക് കയറ തുരുത്തിലേക്ക് കയറിയില്ല. തുരുത്തിലേക്ക് തുരുത്തിലേക്ക് കയറണം. തുരുത്തിലേക്ക്. ശരി ശരി, ആ ഓക്കെ.
വേവാ ചേട്ടാ, എൻ്റെ ഫേസ് കിട്ടും കേട്ടോ. ചേട്ടാ, ചേട്ടാ, ഫേസ് കിട്ടും.
ഏ ഫേസ് ഞാൻ അതിനെ ഫോക്കസ് ചെയ്യണം.
ആ ഫ്രണ്ടിലെ.